ஹாய்ங்க, இன்றைக்கான வீடியோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. அதாவது கோழிகளை வந்து நம்ம வளர்க்குறதுனால வந்து நம்மளுக்கு லாபம் தருமா நட்டம் தருமா, நம்ம கோழிகளை வந்து எப்படி பாதுகாத்தா நம்மளுக்கு லாபம் தரும், நம்ம என்னென்ன பண்ணாமல் விட்டுட்டா அது வந்து நஷ்டம் தரும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களோ அவங்களாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து போங்க. என்னம்மா கோழிங்களை பற்றி போடுறேன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டை வீடியோ எடுத்து காமிக்கிறேன்னு சொல்லி பார்க்காதீங்க. என்னென்னா எங்கள் ஊரில் வந்து ரெண்டு நாளாக பயங்கரமான மழைங்க. அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணி போகிற அளவுக்கு அந்தளவுக்கு பயங்கரமான தண்ணிங்க. நம்ம ஆடுங்க, கோழிங்க, மாடுங்க எல்லாமும் பார்த்திங்கன்னா குளிருக்கு ரொம்பவே குறுகி நின்றுட்டு இருந்துச்சு. என்ன நம்ம வெள்ளாமைக்கு வேணால் நல்லா இருக்குங்க இந்த தண்ணியும் மழையும். ஆனால் நம்ம கால்நடை ஜீவன்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மழையும் குளிரும் வந்து ரொம்பவே பிடிக்காதுங்க. நீங்கள் பாருங்கள் வீடியோவில் எங்களோட ஆடுங்க பாருங்கள் எப்படி குறுகி நின்றுட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. எங்கள் ரோட் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி அரை ரோட்டுக்கு போகிற அளவுக்கு தண்ணி நம்பி போயிட்டு இருந்துச்சுங்க. எங்கள் ரோட்டில், தடத்தில், தோட்டம் போகிற வழியில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபுல்லாமே வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம கோழி குஞ்சுங்களை வந்து பார்க்க உள்ளே போகலான்னு சொல்லி போய் பார்த்தா அவங்களும் குளிருக்கு வந்து ரொம்பவே குறுகி நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேப்பர் விரிச்சிருந்தோம் இல்லைங்க, அதை வந்து நம்ம எடுத்து அவங்களுக்கு வந்து பேப்பரும் போட்டுவிட்டாச்சு, தீனியும் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல வந்தது என்னென்னா, கோழிங்களை வளர்க்குறனால வந்து நம்மளுக்கு லாபம் தருமா நட்டம் தரும்னா, நம்ம வந்து பெரிய கோழிங்க வந்து வாங்கி வளர்க்குறனால வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப லாபம் வராதுங்க. நம்ம வந்து வாங்கும்போதே சின்ன குஞ்சாக பார்த்து நம்ம வாங்கிக்கிட்டா, இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்க கோழி குஞ்சுங்களே வந்து கோழிகளை வந்து நல்லா அடை வச்சு குஞ்சுகள் நம்ம எடுத்துட்டா அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் நிற்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுங்க வாங்கும்போது அதிகமான குஞ்சு கம்மி காசில் வாங்குவோம். ஆனால் கோழிங்க வந்து அதிகமான கோழிங்க வந்து நிறைய காசு கொடுத்து வாங்குவோம். அதாவது ரெண்டு ரெண்டு கோழிங்க வாங்குறோன்னா அதுக்கு வந்து காசு வந்து நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து குஞ்சுகள் வந்து வாங்கணும். குஞ்சுகள் வந்து நாட்டுக்கோழிங்க வந்து நல்லாவே ரேட்டு விற்கிதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து அந்த கிராஸு நாட்டுக்கோழி அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் வந்து நாட்டுக்கோழிங்கன்னு சொல்லிட்டு இருந்துச்சுனாலே, அதாவது நம்ம காடுகளில் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து வளர்க்குற மாதிரி கோழி குஞ்சுங்க இருந்துச்சுன்னா, கோழிங்க இருந்துச்சுன்னா அது வந்து வேறு லெவலில் வந்து சேல்ஸ் ஆகுங்க. அதாவது எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து நம்ம வீட்லேயே வந்து பிடிச்சிக்கிறாங்க. கறிக்கு மட்டும் இல்லாமங்க நிறையா அதாவது பார்த்து ப வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்குறாங்க இல்லைங்க, அவங்களும் வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம குஞ்சுக்கள், அதாவது நம்ம பெரிய கோழிங்க வாங்காமல் சின்ன குஞ்சுங்க வாங்கி வள வளர்க்குறனால வந்து நம்மளுக்கு நிறைய லாபம் நிற்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குஞ்சு வாங்கினா நிறைய இழப்பு இருக்குது, நம்மளுக்கு வந்து எனக்கு பார்க்க தெரியலைங்க சிஸ்டர் அந்த மாதிரி யாராச்சும் சொன்னிங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டான ப்ரூடிங் செட்டப்பும், அதாவது ப்ராப்பரான ப்ரூடிங் செட்டப் போட்டு ப்ராப்பராக தீனியும் மருந்தும் கரெக்டாக ஊற்றுனா கண்டிப்பாக வந்து கோழி குஞ்சுங்களை வந்து நம்ம கரெக்டாக சேவ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு இருக்கிற இடம் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். மெயின் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். க்ளீன் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நிறைய பிரச்சனை வருங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளி மேய்ச்சலுக்கு விடும்போது அங்கே வந்து இந்த பெருக்கான், இந்த காக்கா எடு குஞ் குஞ்சு தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல சேஃபான ஒரு இடத்துல வெ வச்சு நம்ம குஞ்சுகளை வந்து பார்க்கறனால வந்து நம்மளுக்கு நிறையாவே வந்து லாபம் நிற்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து கோழிங்க இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த செட்டு வந்து நான் வெளியே தாங்க வாங்கினேன். வெளியே வாங்கி தான் வந்து நான் வந்து இதை வந்து வளர்க்குறேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு. சிஸ்டர் இதுதான் ஃபஸ்ட் பேட்ச்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன விஷயம் இதில் இதை பற்றி தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆல்ரெடி வந்து நான் வீட்டில் வந்து கோழிங்க பெரிய கோழிங்க எல்லாம் வச்சுருக்கேன். நான் அதிலிருந்து எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய கோழிங்க வச்சுருக்கேன். ஆனால் அதில் வந்து கோழிங்க வந்து கரெக்டாக அடை விழுகாமல் முட்டையை அங்கே இங்கே போட்டு உடச்சிருது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறனால சரி நம்ம பேட்ச் வைஸாக வாங்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாவில் வந்து நான் கோழி குஞ்சுகளை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேங்க. நான் வந்து வெளியே ஒரு இடத்துல தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆர்டர் பண்ணி வாங்கும்போது குஞ்சுங்க வரும்போது நான் கூட நினச்சிட்டு இருந்தேன், சரி ஏதோ ஒன்று ஃபேக் பண்ணிடுவாங்களோ, நம்மளுக்கு வந்து குஞ்சுங்க கரெக்டாக வராதோ, அதுக்கு ஏதோ ஒன்று சோங்கி இருக்குமோ, ஏதோ டிசீஸ் இருக்குமோ, அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து நினச்சேன். ஆனால் நான் வந்து நினச்சதை விட வந்து குஞ்சுங்க வந்து ப்ராப்பராக நல்லா க்ளீனாக நீட்டாக வந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் குஞ்சுங்க வந்து நான் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து எங்களுக்கு சிக்ஸ்டி ஒன்னாக வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு குஞ்சு வந்து வரும்போதே வந்து ஏதோ குஞ்சுங்க மேலே மேலே விழுந்து ஒரு குஞ்சு வந்து இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்க அறுபது குஞ்சுலேயும் நான் அதே மாதிரி கரெக்டாக எல்லா வேக்சினும் போட்டு சூப்பராக வந்து வச்சுருக்கேங்க. ரீசெண்டாக வந்து ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஒரு குஞ்சு வந்து இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ரெக்கை தொங்கி இறங் இறந்துருச்சு. அது வந்து மார்னிங் நல்லா தான் இருந்துச்சு, சரி ஆக்டிவாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் எயிட் ஓ கிளாக் போய் பார்க்கும்போது அவன் வந்து இறந்துருந்தான். சரி நம்ம வந்து ஒரு அறுபது வாங்கும்போது எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு குஞ்சு போகும் இல்லைங்க, அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியது. ஒரு அஞ்சு குஞ்சு வந்து நம்மளுக்கு டிஃபால்ட்டாக போனாலும் நம்மளுக்கு ஐம்பத்தி அஞ்சு வந்து நம்ம சேஃப் சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோழிங்களுக்கு வந்து ப்ராப்பரான வேக்சின் வந்து கரெக்டாக போடணுங்க. எந்தெந்த வேக்சின் எந்தெந்த டைமில் எப்பப்போ போடணும் என் அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கோழி குஞ்சுங்களை வா வாங்கி வளர்க்குறனால வந்து நிறையாவே லாபம் நிற்குங்க. இனிஷியலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நிறைய செலவுகள் செலவுகள் வந்து அதுக்கு பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா வந்து நம்ம கோழி குஞ்சுங்க வந்து வாங்கும்போதே நம்ம இனிஷியல் அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஷெட்டு போடுறது, அது போடுறது, இது போடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய அமௌண்ட் செலவு பண்ணும்போது நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக வராதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். நம் நான் வந்து இந்த குஞ்சுங்களுக்கு வந்து செலவு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக வந்து வேக்சினுக்கும் அந்த குஞ்சுகளுக்கான செலவும் தீனியும் இது மட்டும்தான் நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன். மற்றபடி இதுக்கான எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் எதுவுமே பண்ணல. என்னோடய சேனலை வந்து பார்த்திங்கன்னா டே பை டே நான் வந்து என்னோடய குஞ்சுகளுக்கு வந்து என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன மருந்து ஊற்றுறேன், என்னென்ன ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன் அதெல்லாம் வந்து நான் போட்டுட்ருக்கேன். பார்க்காதீங்களாம் வந்து என்னோடய ஷார்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
என்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, சிஸ்டர் நீங்கள் எப்படி வேக்சின் போடுறீங்க, எந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இதே கொஸ்டின் எப்படி வேக்சின் போடுறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்ட கொஸ்டின் மட்டும் நிறையா இருக்குது. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி இதே கொஸ்டின் தான். நான் வந்து இந்த மாதிரி சொட்டு மருந்து வந்து கோழி குஞ்சோட கண்ணில் வந்து விட்டுருவேன். இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மூணு மருந்து வந்து நம்ம கண்ணில் தான் இந்த மாதிரி தான் விடணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் டே வந்து எஃப் ஒன்னும், ஃபோர்டீன்த் டே வந்து ஐபிடி, இருபத்தி ஓராவது நாள் வந்து நம்ம லசோட்டா, இந்த மாதிரி வந்து போடுறதுனால மூணு மருந்து போடுறதுனால நம்மளுக்கு வந்து குஞ்சுங்க கொஞ்சம் பெருசாகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கும். நம்ம தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனான தண்ணி வைக்கிறனால கோழி குஞ்சுகளுக்கு கோழி குஞ்சுகளுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராதுங்க. நம்ம மெயினாக நம்ம கோழி குஞ்சுகள் வளர்க்கும்போது கோழிங்க வளர்க்கும்போது பார்க்க வேண்டியது நோய் தாங்க. அதாவது எந்த நோய் எப்போ வரும், அதுக்கு நம்ம என்னென்ன மருந்து போடணும் அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம கோழி குஞ்சுகளை வந்து வளர்க்குறது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோழி நம்ம இப்போ வந்து நான் மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இல்லைன்னா டுவெண்ட்டீன் தௌசண்ட் நான் அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டு பார்த்தா எனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் நிற்கும்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து எனக்கு த்ரீ தௌசண்ட் அந்த தீனி அது இது போக ஃபைவ் தௌசண்ட் தான் என்னோடய செலவாக இருந்தால் எனக்கு இந்த பேட்சில் வந்து கண்டிப்பாக ஷியோராக சொல்கிறேங்க, எனக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து கண்டிப்பாக நிற்குங்க. நான் வந்து டே பை டே இதுக்கான செலவு என்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன தீனி போடுறேன் அதெல்லாம் வந்து நான் வீடியோவை போட்டு வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து நான் இந்த குஞ்சுகள் வாங்கும்போது ப்ரூடிங் செட்டப்புக்கும் குஞ்சுங்களுக்கும் இந்த ஃபீட்ரு ட்ரிங்கரு அதுக்கெல்லாம் வந்து என்னென்ன காஸ்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட விருப்பத்துக்காக அது ஒரு வீடியோவை வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் வந்து போடுறேங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கன் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன்.